அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது மே மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடி மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது வந்து கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அதிலும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை மற்றும் தொழில், வியாபாரம், உத்தியோகம், அவர்களுடைய பணியிடச் சூழல், ஆரோக்கியம், கல்வி, பொருளாதார நிலைமை, நிதி வளமை, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள், என்னென்ன சாதகமான நிலைகள், அதிர்ஷ்டம் தரக்கூடியவை எவை அப்படிங்கிறத பற்றின முழுமையான விரிவான தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் அவங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். பெரும்பாலும் இந்த நேரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு சாதகமான நிலைகளையே அதிகபட்சமாக உருவாக்கி தரும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வப்போது சில சில சிரமங்களை எதிர்கொண்டாலும் பெரும்பாலும் அவங்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. அதனால பெரிய அளவுல இந்த நேரத்தை பொறுத்து நீங்க கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி மே மாதம் பதினான்காம் தேதி நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சியானது தங்களுக்கு பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்குங்க. குரு பகவானினுடைய பெயர்ச்சியின் காரணமா உங்களுக்கு சாதகமான நிலைகள், பொருளாதார வளமைகள் அப்படின்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள், நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியம் ரீதியா பார்த்தோம் அப்படின்னா நற்பலன்கள் அடைவதற்கு உண்டான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு இதுலேருந்து வரக்கூடிய செய்திகளாகட்டும், இல்லை நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களாகட்டும் தங்களுக்கு அனுகூலத்தையும் சாதகமான நிலைகளையும் ஏற்படுத்தும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்கும். சக பணியாளர்கள் தங்களுக்கு ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வாங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல வந்து நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வோ, சம்பள உயர்வோ, இல்லாட்டினா விரும்பிய இடமாற்றமோ, இல்லை ஏதேனும் சலுகைகளோ பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கடினமாக உழைத்தாலும் விரும்பிய வெற்றியை நீங்கள் பெறணும் அப்படின்னா சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுங்க. இதன் காரணமாகவே என்னதான் அதிகமாக உழைச்சாலும் அதற்கான பலன் கிடைக்கல, வெற்றி கிடைக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணமே தங்களுக்கு மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பெற்றோருடைய ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. குடும்ப சூழ்நிலை வந்து ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதே மாதிரி வீடு, நிலம், சொத்து தொடர்பான விஷயங்களில் வந்து நீடித்திருந்த சிக்கல்கள் வந்து இனி வரக்கூடிய காலங்கள் சிறிது காலத்திற்கு நீடிக்கத்தான் செய்யும். அதனால் அது தொடர்பாக எந்த ஒரு வேலைகளையும் முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். முடிவுகளையும் தற்போதைக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி சில முக்கிய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் அதிரடியாக ஏற்படலாம். இருந்தாலும் அவை உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதகமற்றதாக இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எதிர்மறையான சிந்தனைகளை வந்து தவிர்ப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. நேர்மறையாகவும் சிந்தித்து செயல்பட பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடின உழைப்பிற்கு அதுக்கப்புறம் உங்களுடைய கடின உழைப்பிற்கு பிறகு தாங்க நீங்க எதிர்பார்த்த பலன்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெற பல காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகத்தான் செய்யும். அதனால நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால இந்த மாதிரியான சிறு சிறு கால தாமதங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கலாம், கவலையை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் நீங்க நிதானிக்க வேண்டியது, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. குழப்பமான மனநிலை இருக்குங்க. அதனால கொஞ்சம் தெ தெளிவாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா முடிவெடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. சிறிது காலம் மாற போட்டீங்க அப்படின்னா அதற்கு பிறகு நீங்கள் எந்த முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். குழப்பமான மனநிலையில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். அது பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி திருமணம், குழந்தை பேறு தொடர்பாக காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படத்தாங்க செய்யும். அதை அதை நினச்சி நீங்கள் பெரிய அளவில் வந்து கவலை கொள்ள வேண்டாம். அது நடக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு காலம் கனிந்து வரும்போது உங்களுக்கு நடக்கும். அதனால் அதை நினைத்து கவலை கொள்ளாமல் அடுத்தடுத்த வேலையை பார்ப்பது சால சிறந்ததுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நற்பலன்களை பெற நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய கடும் முயற்சிகள், கடின உழைப்பிற்கான பலன்கள் கிடைக்கிறதுக்கான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவாகத்தான் இருக்குது. கால தாமதமும் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி வந்து கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய உறவுல சிக்கல்கள் ஏற்படும், பிரச்சனைகள் உருவாகும். அதனால விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. குடும்ப பிரச்சனைகள் உங்களுடைய வருத்தத்தை அதிகரிக்கவும் செய்யலாம். அதனால கொஞ்சம் வந்து அதை பத்தி நினைக்காம இருக்கிறது நல்லதுங்க. குடும்ப விஷயத்த குடும்பத்தோடு விட்டுடுங்க, பணியிட விஷயத்த பணியிடத்தோடு விட்டுடுங்க, அதுதான் நல்லது.
அதே மாதிரி வேலை வியாபாரத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக முடிவுகளை எடுக்க பாருங்க. அதற்கான பலன்கள் கிடைக்க கால தாமதம் ஆகத்தான் செய்யும். எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்க நிதானமாகவும் உங்களுடைய பேச்சில் நீங்கள் இனிமையை கடைபிடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுல குழப்பமான மனநிலை இருக்கும். எதிர்பாராத விதமாக முக்கிய வேலைகளை ஒத்தி வைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பம், பணியிடம் போன்ற பல்வேறு சூழ்நிலைகளில் சாதகமற்ற பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அரசாங்கம் தொடர்பான விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. விதி மீறல் கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. திருமண வாழ்க்கையில சிக்கல் அதிகரிக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையில அவ்வப்போது சலசலப்பு, சின்ன சின்ன பிரச்சனைகள் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். அதனால கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க. விட்டு கொடுத்து செல்வதோடு எந்த விஷயங்கள்லையும் கவனமாக பேசுறது ரொம்ப நல்லது.
உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான புதிய திட்டங்கள் எழ ஆரம்பிச்சிடும். ஒத்து வராத, எந்த ஒரு விஷயத்திலையுமே பயன்படாத, உங்களுக்கு துரோகம் செய்த நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் அப்படிங்கிற உண்மையை அறிந்த உறவுகளை நீங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத அறிந்து அவர்களை வந்து சேர்க்கவும் செய்வீங்க, விலக்கவும் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். புதியவர்கள் இந்த காலகட்டத்தில் அறிமுகமாக அறிமுகமாவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடைய ஆரம்பிக்குங்க. புதிய புதிய நட்புகள் அறிமுகமாவாங்க. அதன் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலை சுமை அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து கூடுதலாகத்தாங்க இருக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஆகிய மூன்று மாதங்களும் பார்த்தீங்க அப்படின்னா வேலை சுமை இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் காலதாமதமாகும். இருந்தாலும் பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது வந்து இந்த காலத்தில் இந்த மாதங்களில் உங்களுக்கு இருக்கப்பெறாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீடு, வாகன பராமரிப்பு செலவுகளும் வந்து மற்றொரு புறம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். வரவுக்கு மீறிய செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். சில காரியங்களை நீங்கள் போராடி முடிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாகிறதுங்க. பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வந்து வாட்டி எடுக்கும். ஊர் பொது விவகாரங்கள்ல கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி வந்து உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரிங்க, மறைமுக எதிர்ப்புகளும் எதிரிகளினுடைய தொல்லைகளும் இந்த காலத்துல இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அலுவலகத்துல அதிகமாக பேசுறதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மே மாதம், அதாவது வந்து ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூன்று மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எதிர்பாராத பல வகைகளில் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது. ஏதோ ஒன்றை இழந்தது போலவும் உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி சில துயரங்களும் அப்ப அவ்வப்போது எட்டி பார்த்து உங்களுடைய மனதை ரொம்பவும் வாட்டி வதைத்திருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலையும் அந்த கால சூழ்நிலைகளும் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த மூன்று மாதம் அமையப்பெறும். மொத்தத்தில் வருடத்தினுடைய முதல் ஆறு மாதம் அப்படிங்கிறது வந்து கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. ஆனால் பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கொஞ்சம் வந்து நீங்கள் பொறுமையாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் வந்து சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத வந்து அறிந்து அதற்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம்.